தாம்பரம் மொழிப்போர் தியாகிகள் தினத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ எம்பி பேசினார். கட்சி நிதியாக மதிமுக மாவட்ட துணை செயலாளர் குரோம்பேட்டை நாசர் ஒரு லட்சம் ரூபாய் நிதியை வைகோவிடம் வழங்கினார். செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மதிமுக சென்னை மண்டல மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் தாம்பரம் சண்முகம் சாலையில் மாணவரணி துணை செயலாளர் கோபிநாத் தலைமையில் மாவட்ட செயலாளர் மாவை மகேந்திரன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ எம்பி கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகள் உருவப்படங்கள் முன்பாக சுடரை ஏற்றி வைத்து வீர வணக்கத்தை செலுத்தினார். இந்த கூட்டத்தில் மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது மாவட்ட துணை செயலாளர் குரோம்பேட்டை நாசர் மதிமுக கட்சி நிதியாக ஒரு லட்சம் ரூபாயை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவிடம் வழங்கினார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், தாய்மொழி தமிழுக்காய் எங்கள் இன்னுயிர் நீத்த வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
கட்டிக்கொண்டு சின்னதாக அந்த கட்சி துண்டை போட்டுட்டு டெய்லி நம்ம கட்சியோட உணர்வோடு செயல்படுகிற பழக்கடை அன்பு அவர்கள் பழக்குடை அவர் அவர் கடையிலிருந்து அந்த பழங்களை எடுத்துட்டு வந்து தலைவர் கொடுக்கிறார்.
கிட்டத்தட்ட ராமாநதி ஜம்பு நதி இணைப்புக்கு அங்க வந்து கிட்டத்தட்ட பெருந்தலைவர் காமராஜர் காலத்துல போடப்பட்ட திட்டம். அந்த திட்டம் வந்து பல காரணங்களால அப்படி தடைப்பட்டுட்டே இருந்து அந்த திட்டத்தை ப்ரொசீட் பண்ண முடியல. அந்த பிரச்சனையை கிளியர் பண்ணாங்க. எப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் இது பண்ணி, இது எங்க தலைவர் சாதிச்ச சாதனை. இன்னொன்னு அடுத்தால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரயில்வே ஈரோடுல இருந்து திருநெல்வேலி கடிதங்கள் ரயில்வே அமைச்சரை சந்திக்கிறது, அதுக்கப்புறம் போட்டு அந்த எக்ஸ்டென்ஷனை வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க வந்தே பாரத் ரயில் வந்து நிறைய வந்துருச்சு, மத்திய அரசாங்கம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு விதை போட்டவர் யார் அப்படின்னா எங்க தலைவர் தான். எப்படின்னா குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அமைச்சர் வந்து கொடுத்து இன்னைக்கு வந்து திருநெல்வேலி சென்னை டு திருநெல்வேலி, அது அப்புறம் எக்ஸ்டெண்ட் ஆகி நாகர்கோவில். ஆக தலைவர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பணி செய்கின்ற போது கூட்டத்தை வந்து கையில வச்சுட்டு இருக்காரு. அதனாலதான் தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய இன்னும் கொஞ்சமாவது அரசியல் என்பது வணிகமயமாகிவிட்ட இந்த சூழல்ல கொஞ்சமாவது நல்லது நடக்கு. நீங்க நினைச்சீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அதாவது கவுன்சிலரே இல்லாத குறுகிய காலத்துல கரண்ட்டை எடுத்துட்டு வர்றாங்க. எங்க அண்ணன் மாவேந்திரன் மகேந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொரோனா பொது பொது முடக்க காலத்துல அங்கிருந்து பெருங்குளத்தூர்ல இருந்து பள்ளம் பம்மல் வரையும் ப- பல்லாவரம் வரையும் டெய்லி முந்நூறு பேர் நானூறு பேருக்கு சாப்பாடு செஞ்சு மட்டும்தான் ஒரு இஸ்லாமிய மதத்தை சார்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் அவர் செய்யற சேவையை பார்த்துட்டு இந்து முன்னணியோட தலைவர் அலுவலகத்தை திறந்து வைக்கிறதுக்கு மறுமலர்ச்சி திமுக மாவட்ட செயலாளரை கூப்பிடுறாங்க. இது எங்கேயாவது நடக்குமா? தலைவர் வைகோவினுடைய வார்ப்புகள், தலைவர் வைகோவினுடைய வார்ப்புகள்.
நடைபெறப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும். அதை நெறிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அதை அனைவரையும் அரவணைத்து கொண்டு நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய தர்ம யுத்தம் நடக்கிறது. மூடநம்பிக்கைக்கும் பகுத்தறிவுக்கும் நடக்கிற தர்ம யுத்தம். இந்துத்துவ சக்திகளுக்கும் மதச்சார்பற்ற சக்திகளுக்கும் இடையிலே நடக்கிற யுத்தம். இதிலே இந்த இந்துத்துவ சக்திகள் தோற்கடிக்கப்பட வேண்டும், முறியடிக்கப்பட வேண்டும் என்றால் தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்களும் பின்பற்ற வேண்டும். அந்த வகையிலே ஐந்து கூட்டங்கள் இதுவரை நடந்திருக்கின்றன. நான் நாலு கூட்டங்களிலே கலந்து கொண்டேன். அங்கங்கு ஏதாவது சிறு மனக்கசப்பு இருக்குமானால் இவர்கள் கூட்டணியை விட்டு போய்விடுவார்கள் என்று பத்திரிகைகளிலே, ஒரு சில பத்திரிகைகளிலே எழுதுவது, அது பேச்சுவார்த்தை நடக்கும்போது அப்படி தான் இருக்கும். பிறகு கடைசியில் சரியாக போகும். ஆகவே இந்தியா கூட்டணி நிச்சயமாக வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி பீடத்திலே அமரும் என்று நான் உறுதியாக சொல்லுகிறேன்.
ஆனா பல்லாவரம் எம்எல்ஏ அவங்க மகன் மகள் கைது பண்ண கைது பண்ணிருக்காங்க.
மமதா பானர்ஜி
அது சம்மந்தமா என்ன சொல்லுவாங்க?
நான் கேள்விப்பட்ட வகையில் அந்த எம்எல்ஏ ரொம்ப நல்ல மனிதர் என்றும், அவருக்கும் இவங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது என்றும், மகன் மருமகளுக்கும் இந்த சம்பவத்திற்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது என்றும், ஆனால் ஒரு நல்ல மனிதருக்கு இன்றைக்கு ஊடகங்கள் எல்லாவற்றிலும் பல்லாவரம் எம்எல்ஏனுடைய மகன் மருமகள் அவர்கள் கைது, சிறையில் அடைக்கப்படுகிறார்கள் என்கிற போது இவர் மேலும் ஒரு சந்தேகம் வரத்தானே செய்யும். அந்த வகையிலே நான் அறிக்கை கூட கொடுத்திருக்கிறேன், இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. ஆனால் நான் கேள்விப்பட்ட வரையிலே அந்த எம்எல்ஏ ரொம்ப நல்லவர் என்றும் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு போக மாட்டார் என்றும் சொல்லுகிறார்கள்.
இல்லை, எம்எல்ஏ மகன் மகன் மருமகள் மீது, அதாவது மெயினாக வந்து மருமகள் மீது தான் அந்த பொண்ணு வந்து குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
சார், இந்தியா கூட்டணியில்
ஆ
இவர் மேலே கிடையாது, ம மருமகள் மேலே தான் குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
சார், இனி வருங்காலங்களில் வந்து இந்த மொ- மொழி சம்மந்தமாக இது போல் இந்தி திணிப்பு, சமஸ்கிருதம் சொன்னீங்க, அதை வச்சு வராங்கன்னு சொன்னீங்க. அது எ- எப்படி சார் நம்ம எதிர்க்க போகிறாங்க? நம்ம ஒ- ஒட்டுமொத்தமாக நம்ம திமுக கூட்டணி இல்லை மனு மறுமலர்ச்சி அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
யாரும் ஏற்றுக்கிட மாட்டாங்க, யாரும் ஏற்றுக்கிட மாட்டாங்க. அவங்க சமஸ்கிருதத்தையோ இந்தியையோ ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நம்ம கூட்டணியில் இருக்கிறவங்க யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
அதே போல் ஆன்மீ ஆன்மீகமாக ஆன்மீகத்தை வந்து அரசியலில் வந்து சேர்க்கத்தா.
சார் மமதா பானர்ஜி தனியா நிற்கிறதா சொல்லியிருக்காங்க. அது கூட்டணியில் எந்த அளவுக்கு இருக்கும் நீங்க?
இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும்போது இதெல்லாம் சின்ன சின்ன சீண்டல்கள், கருத்து வேறுபாடுகள் வர்றதான் வழக்கம். நீ மாதம் ரெண்டு மாதத்துக்கு மேலே இருக்க, அதற்கிடையில் எத்தனையோ சமாதான பேச்சுக்கள் நடக்கலாம், வாய்ப்பு இருக்குது. நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
சார், கடந்த முறை பாராளுமன்றம் திறக்கும் போது செங்கோலை ஏந்திட்டு இங்கேருந்து ஆதீனங்கள்லாம் அழை அழைக்கப்பட்டாங்க. இந்த வாட்டி அவங்களெல்லாம் புறக்கணிச்சுட்டு சிலராக தான் அழைச்சிருக்காங்க. அவங்களும் வந்து நாங்கள் ஆன்மீகத்துக்கு தான் போகணும்னு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து ஐயா?
இவங்களுக்கு இந்த நரேந்திர மோடி கூட்டத்துக்கு எதுலேயுமே ஒரு உறுதி கிடையாது. எங்கே தங்களுக்கு லாபம் கிடைக்குதோ அதை நினச்சி அதை ஆதரித்து பேசுவாங்க. இன்றைக்கி ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு அதை மாற்றி பேசுவாங்க. ஆகவே அவர்கள் வந்து ஒரு கொள்கைக்காக இருப்பவர்கள் அல்ல. பதவி எப்படியாவது பிடிக்கணும், எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறதுக்காக லட்சக்கணக்கான கோடிகள் அவர்களோட காலடியிலே குவிந்து கிடக்கின்றது. இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிக பணம் வைத்திருக்கிற கட்சி என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி தான். அந்த பணத்தை விதைத்து பொய்யான கற்பனை உரையாடல்களை அவர்கள் மெய்ப்பொருள் போல காட்டி எப்படியாவது இந்த தேர்தலில் ஜெயித்து விட வேண்டும் நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நினைப்பது நடக்காது, அவர்கள் தோற்று போவார்கள்.
சார், ராவன் ராவணன் வந்து தமிழர், அவருடைய அகழ்வாராய்ச்சி பண்ணணும்னு சொல்லி திருமுருகன் காந்தி கேட்டு.
அவருடைய ஆய்வில் அவருக்கு அப்படி தோணி இருக்கு, அதில் என்ன தப்பு? தென் திசையை பார்க்கின்றேன் என் சிந்தையெல்லாம் தோள்களெல்லாம் விம்முதடா அப்படின்னு பாரதிதாசனே பாடினாரே.
சார், மக்கள் நீதி மய்யம் சார்பாக இப்போ வந்து செ- செயற்குழு கூட்டம் நடத்துனாங்க. கமல் த கமல் சார்பாக அது சம்பந்தமாக என்ன நினைக்கிறீங்க?
அது தெரியலை, அவர் தேர்தலில் நிற்கக்கூடும்னு சொல்லி இன்றைக்கி பேப்பர், இன்றைக்கி செய்திகள் எல்லாம் டிவியில் வந்திருக்கு. அது முழுமையாக தெரியலை அவர் என்ன முடிவெடுப்பாருன்னு.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.